ஹலோ சொந்தங்களே, ஸோ இன்னைக்கு வந்துட்டு பெப்பர் தூக்கலாக போட்ட ஆட்டு நுரையீரல் Gravy பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு நல்லா நுரையீரல் வதங்குறதுக்காக நான் ஒரு கடாயில் நுரையீரலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெயை ஊற்றி நுரையீரலை போட்டு தென் உப்பு மஞ்சள் தூளை போட்டு மூடி வச்சுட்டேங்க. அது நல்லா வதங்குற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடில் ஒரு கடாயில் வந்துட்டு நைஸாக நறுக்குன வந்துட்டு வெங்காயத்தை போட்டுட்டு அது நல்லா சாஃப்டான பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு தென் தக்காளியை சேர்த்து ரெண்டுமே நல்லா சாஃப்டான பிறகு நாங்கள் பேசிக்கான மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. அதாவது நான் வந்து மட்டன் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. தென் தனியா தூளையுமே சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் மசாலா வந்துட்டு வதங்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தென் நாங்கள் வதங்குறதுக்காக வச்சோம் இல்லையா, அந்த நுரையீரலை எடுத்துட்டு நாங்கள் அந்த மசாலாவில் போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம்னா சுட சுட சாதம் கூட சாப்பிட்றதுக்கு பயங்கர சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி.